ஹாய், ஹலோ, வணக்கம். உங்க லைஃப் மாறணுமா? நிறைய சேஞ்ச் ஆகணுமா? உங்க லைஃப்ல நிறைய வெற்றி அடையணுமா? மறக்காம ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை முழுமையா கேளுங்க. ஒன்று சொல்லட்டா, இந்த காலத்துல இருக்கிற இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா? சத்தமா பேசினா நமக்கு புரியாது. அதே மாதிரி மெல்ல பேசினா முதியவர்களுக்கு புரியாது. அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் சத்தமா தான் பேசேன் அப்படின்னு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா மொழி பிரச்சனை. விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். சில விதைகள் வழியில் விழுந்தன. இங்க விதைகள்னு சொல்றது என்ன தெரியுமா? விதைகள் சொல்றது விதைகள் இல்ல பிள்ளைகளே. விதைகள் என்பது நல்ல எண்ணங்கள், நமது வாழ்வு, நமது வாழ்நாட்கள். இதைத்தான் இங்க விதைகள்னு சொல்றேன். விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். சில விதைகள் வழியில் விழுந்தன, பறவைகள் பட்சித்து போயின. சில விதைகள் பாறைகளில் விழுந்தன, பாறைகளில் மண் ஆழமில்லாத காரணத்தினால் வெயில் பட்டு கருகின. சில விதைகள் முட்களில் விழுந்தன, முள் நெருக்கடித்து விட்டது. சில விதைகள் நல்ல நிலங்களில் விழுந்தன, அது முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் போகமளித்தன. அப்ப நல்ல எண்ணங்களை எப்பயும் நல்ல நிலத்துல அந்த விதைகள் விழுற மாதிரி நல்ல எண்ணங்களை நம்ம விதைக்கணும் நம்மட மனசுல. இதைத்தான் நான் இங்க சொல்ல வரேன். நமது எண்ணங்கள் வந்து சரியாக இருந்துச்சுன்னா நமது வாழ்க்கை வந்து வெற்றி தான். வாழ்க்கையில ஒவ்வொரு வெற்றியையும் ஒவ்வொரு தோல்வியையும் அதை நிர்ணயிக்கிறதே அந்த எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களால தான் அது நமக்கு தோல்வியை தருதா வெற்றியை தருதா அப்படின்றத நாம டிசைட் பண்றோம். இன்றைக்கு நீங்க யாரா இருக்கிறீங்க அப்படின்னு முடிவெடுத்ததே அது உங்கள் நேற்றைய எண்ணங்கள் தான். நான் முடியுமா? என்னால ஏறுமா? நான் வெற்றி அடைவேனா? இந்த எண்ணங்கள் உங்களை எப்போதும் தோல்விக்கே இட்டுச் செல்லும். அதனால தான் டாக்டர் அப்துல் கலாம் சொல்லியிருக்கிறாரே, என்றும் உயர்ந்த கனவுகளை காணுங்கள். கனவுகள் என்பது தூங்கும் போது காண்பதல்ல, அது நம்மை தூங்க விடாமல் செய்வது. ஆகவே எப்பயும் எண்ணங்களை நம்மளால முடியும் அப்படின்னு உங்களோட மனசுல நினைங்க. அதைத்தான் உங்க வாழ்வை சிறந்த நிலைக்கு கொண்டு போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுல நிறைய மோட்டிவேஷன்ஸ் வீடியோஸ் அப்டேட் செய்யப்படும். உங்க லைஃப் நூறு வீதம் சேஞ்ச் ஆகிறது கேரண்டி. Thank you.